அரசியல் தீர்வு மற்றும் அரசியல் யாப்புக்கான கொள்கை வரைவு வடமாகாண சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. வடமாகாண சபை தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் இன்றைய அமர்வுகள் ஆரம்பமாகின. வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் விவாதம் மீதான முதலாவது உரையை நிகழ்த்தினார்.
தினேஷ் குணவர்தன அவர்கள் கூறிய ஒரு கூற்றுக்கு சிங்களத்திலும் தமிழிலும் பதில் அளித்திருந்தேன். சமஷ்டி என்ற கருத்தை ஏதோ ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு கருத்தாக அவர் கூறியமையினால் அவருக்கு சமஷ்டி என்பதற்கான ஒரு சிறிய உதாரணத்தை கொடுத்திருந்தேன். அவரின் தந்தை திரு பிலிப் குணவர்தனவை நான் தெரிந்திருந்தேன். திரு பிலிப் குணவர்தனவின் பாரம்பரிய வீட்டில் இந்திக, தினேஷ் போன்ற பிள்ளைகள் வளர்ந்து வந்திருப்பார்கள். அவர்கள் திருமணம் செய்த பின்னரும் அதே பாரம்பரிய வீட்டில் இருப்பது சரியில்லை என்று குறித்த பாரம்பரிய வீட்டுக்காணியில் தனி வீடுகள் கட்டி கொடுத்து சகோதரர்களில் ஒருவரான திரு தினேஷ் அவர்களை தமது குடும்பத்துடன் அங்கொரு வீட்டில் குடியேற விடுகின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதனை பிரித்து பிரிந்து செல்வதாக எவரும் சொல்ல மாட்டார்கள். ஒரே பாரம்பரிய வீட்டில் தாய் தந்தையருடன் பிள்ளைகள் சுதந்திரமாய் வாழ்வதை எவரும் வரவேற்பார்களே ஒழிய அதை பிரிவினை என்று கூற மாட்டார்கள். சமஷ்டியும் அவ்வாறுதான். நாட்டை பிரிக்காது நாம் தனித்து வாழும் அதே நேரம் சகல மக்களுடனும் சேர்ந்து வாழ நாம் ஆசைப்படுகின்றோம். இந்தியாவின் அனுசரணையினால் வடமாகாண சபை என்று ஒன்று கிடைத்தாலும் எம்மால் எம்மை செவ்வனே ஆள சட்டம் இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம்.
இதில் என்ன இருக்குது, என்ன சொல்ல போறோம்ன்றதை நாங்களே முடிவு செய்ய முதல் தெற்கிலே இதற்கு எதிர்ப்பான எதிரலைகள் கிளம்ப ஆரம்பித்து விட்டன. இதுதான் தமிழர்களின் வரலாறாக இருந்திருக்கின்றது. அரசியல் யாப்பு என்பது மனிதர்களால் ஆக்கப்படும் ஒன்று.
tamil மக்களாகிய எங்களது கோரிக்கை வடக்கு கிழக்கு இணைந்த தாயக பூமி ஒன்றாக இணைக்கப்பட வேண்டும். tamil தேசிய கூட்டமைப்பும் அதைத்தான் கேட்கின்றது, tamil மக்களும் அதைத்தான் கேட்கின்றார்கள். இது இந்த இப்ப தயாரிக்கிற அரசியல் யாப்பை நாங்கள் தயாரிக்கவில்லை, எங்களது அபிலாசைகளை தயாரிக்கின்றோம். முஸ்லீம் சமூகத்துக்கு என்ன தேவை என்பதை முஸ்லீம் தலைவர்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இன்று எங்களுக்கு என்ன தேவை என்பதை வேறு எங்கள் தலைவர்கள் அல்லாமல் வேறு ஒருவர் தீர்மானிக்கின்ற பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை.
ஆனால் நாங்கள் tamil பேசும் பேசுகின்ற இனம் எங்களுடைய பிரச்சனை சொல்லுகின்ற பொழுது ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் இலங்கையிலே வாழுகிற tamil பேசுகின்ற இஸ்லாமிய மக்களுடைய, மலைய tamil மக்களுடைய விடயங்களை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும்.
கௌரவ இலங்கை நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் அவர் நேரடியாக இங்கே வழங்கவும் எங்களுடைய முன்மொழிவுகள் அவர்களுடைய கௌரவ பிரதம மந்திரி, சபாநாயகர், ஜனாதிபதி அவர்கள் நேரம் தரும் வகையில் நாங்கள் கோரிக்கை விடுத்து அவர்கள் அதற்கான வாய்ப்பு அளித்தால் அவர்கள் நேரடியாக எங்களுடைய முன்மொழிவை கையளிப்போம். இந்த மாநிலம் என்று சொல்லுறது தனிய வடக்கு கிழக்கு என்று நாங்கள் எதையும் கோரவும் இல்லை. முதலமைச்சர் பிரிவினை கேட்கிறார், நாட்டை பிரிக்கிற கேட்கிறார் என்றதெல்லாம் பொருத்தமில்லை. இது முழு நாட்டுக்குமானது. தனிய வடக்கு கிழக்குக்கான அதிகார பகிர்வு நாங்கள் கேட்கவில்லை. மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் தான் இங்கே நாங்கள் கேட்கிறோம்.
நாங்கள் பிரிவினையை கோரியவர்கள் என்ற முறையில் அதிகார பகிர்வு பகிர்வும் பிரிவினையும் ஒன்றன் மீது மற்றது மேற்பொருந்தியதாக இருக்கின்றது. அதிகார பகிர்வை கேட்கின்ற பொழுது அது பிரிவினையாக வியாக்கியானப்படுத்தப்படுகின்றது. பிரிவினையை கேட்கின்ற பொழுது அது பயங்கரவாதமாக சித்தரிக்கப்படுகின்றது. ஆகையினால் நாங்கள் சந்தேகங்களுடன் வாழுகின்ற இரண்டு பெரிய இனங்கள், அதிகார பகிர்வோ அல்லது ஒரு மக்கள் கூட்டத்தினுடைய சுய நிர்ணய உரிமைக்கான கோரிக்கையோ பிரிவினைவாதமாக அல்லது ஒரு இனத்தை என்னும் ஒரு இனம் அடக்கி ஆளுவதாகவோ பிழையாக வியாக்கியானம் செய்யப்படுவதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. அதிகார பகிர்வை கேட்டவர்கள் தமிழர்கள் அல்ல. சமஷ்டிக்கான கோரிக்கையை முன்வைத்தவர்களும் தமிழர்கள் அல்ல.
இது நாங்கள் கேட்டால் இவர்கள் தந்து விடுவார்கள் என்று அல்ல, எங்களுக்கு என்ன தேவை என்ற அடிப்படையிலே, எந்த விதத்திலே இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்ற அடிப்படையிலே தான் வடக்கு மாகாண சபை சார்பிலே ஆவணத்தை நாங்கள் தயாரித்திருக்கிறோம். இலங்கையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் திட்டம் என்று சொன்னால், தீர்வு திட்டம் என்றால், இந்தியா தலையிட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கீழ் ஏற்படுத்தப்பட்ட மாகாண சபை சட்டம் தான் இன்று வரை அமலில் இருக்கிறது. அதுவரை எந்த sinhala தலைவர்களுடனும் செய்து கொண்ட உடன்பாடுகளும் நிலைக்கவில்லை.
இலங்கை தீவின் அரசியல் யாப்புக்களின் வரலாறு இங்கு இன அழிப்பை முன்னெடுப்பதற்காக திணிக்கப்பட்ட அரசியல் யாப்புக்களின் தொடர் கதையாகவே இருந்து வருகின்றது. இந்த வகையில் தற்போது நடைபெறும் அரசியல் யாப்பு நாடகமும் தீர்வுகளை மையப்படுத்தாமல் போலி கண்துடைப்புகளையே முன்வைக்க விளைகின்றது. tamil தேசிய கூட்டமைப்பு இந்த விடயத்தில் தனது அகக்கண்களை தூய்மையான முறையில் திறந்து சிந்திக்க வேண்டும். இல்லையேல் மீண்டும் ஒரு வரலாற்று கயமை இங்கு நடந்து முடிந்துவிடும். இன்று வரை காணாமற் போன எமது சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த தவறியுள்ள அரசாங்கங்கள் நாங்கள் முன்வை வித மாதிரி யாப்பையும் மதிக்கப் போவதில்லை, தழுவப் போவதும் இல்லை.